அதாவது சில ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இடத்துக்கு வந்து போட்டி போடுவாங்க. சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasan ஸ்டைலில் வந்து படம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவர் இடத்த பிடிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் கூட சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முயற்சி செய்தால் தகுதியான ஹீரோவாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் ஒரே ஒரு ஹீரோ மட்டும்தான், அவர் மட்டும் நினச்சிருந்தா ஒரு பக்கம் வெற்றி படங்களாக நடித்து சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆயிருக்கலாம். இல்லை பரிசோதனை முயற்சி படங்களாக பண்ணி அதை வெற்றிகரமாக செஞ்சு உலகநாயகன் kamalhaasan மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் ரெண்டு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிட்டாரே அப்படின்னு அவருடைய ரசிகர்களே புலம்புற மாதிரி ஒரு ஹீரோ இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சிம்பு என்கிற STR தான். அவருக்கு பர்சனலாக நிறைய பிரச்சனைகள் அது இதுன்ட்டு நிறைய கேப் இருந்துச்சு. மீண்டும் வந்து மாநாடு மூலம் கம்பேக் கொடுத்தாரு. இப்போ வந்த 3 அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களுக்கு வேற லெவலில் ஒரு வெறி ஏற்றி இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சிம்பு அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு உலகநாயகன் kamalhaasan வந்து அவருக்கு ஃபோனில் வாழ்த்து சொன்னாராம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது சிம்புவோட பிறந்தநாள் முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 3 படம் அப்டேட் வந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் மணிரத்னம் இயக்கத்தில் kamal கூட சிம்பு நடிக்கிற thug life படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தோட ஒரு புது வீடியோஸும் வந்துச்சு. 2 வீடியோஸு சிம்புவுக்காகவே சிம்பு பிறந்தநாளை முன்னிட்டு வெளியிட்டாங்க. வேற லெவலில் தெறிக்க விடுற ஒரு ஸ்டில்ஸு, அந்த வீடியோஸ் எல்லாமே தெறிக்க விட்டுச்சு. இப்போ இந்த நேரத்தில் kamal அவர்கள் சிம்புக்கு பர்த்டே விஷ் பண்ணது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறான். ஏன்னா இப்போதான் நான் thug life படம் முழுசாக பார்த்து முடித்தேன், படம் வேற லெவலில் வந்திருக்கு, குறிப்பாக நீங்கள் பர்ஃபார்மன்ஸு பின்னி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சிம்புவை பாராட்டாராம். இந்த விஷயத்த சிம்புவே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படியே வந்து செலக்ட் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாருன்னா கமலோட ரூட்ல சிம்பு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கமலும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் thug life படத்தில் சிம்பு அவர்கள் என்ன மாதிரியான ஒரு வெறித்தனமான ஒரு ஆக்டிங் பண்ணியிருக்காரு அப்படின்னு.